ஐயோ, என் ஆசமாவ இப்படி படுத்த படுக்கை ஆயிட்டாலே, நேத்து பேய பார்த்து புட்டேன்னு சொல்லிக்கிட்டு. ஏம்மா, நான் எவ்வளவோ கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறேன், எந்திரிக்கவே மாட்றாமா அவ. ஐயோ, என்னடி இந்த மாதிரி ஆயிப்போச்சு. இவளுக்கு நேரம் கெட்ட நேரத்துல தான் உச்சா வருதுட்டு நடுஜாமத்துல வெளியே போயிருக்கா. சரி இரு, இந்த ஆச்சி எங்க இருக்காங்க பாக்குறேன். ஏதாச்சும் மந்திரிச்சு விட்டு அவளுக்கு தெளிவாகுதான்னு பாப்போம். ஏம்மா, நானும் வரேம்மா.
ஏக்கா, ஏக்கா.
சொல்லுடி பாக்கியம்.
ஏக்கா, ஏக்கா, என்னாச்சுக்கா? ஏன் மூஞ்சி அப்படி வச்சுக்கிட்டு ஏன் அழுவுறீங்க? என்னாச்சு? எங்க கிளம்பி போயிட்டு இருக்கீங்க?
ஐயோ, ஏன்டி கேக்குற? இந்த பெரியவன் நடுஞ்சாமத்துல என்னத்தையோ பார்த்து புட்டுட்டு குளிர் காய்ச்சல் வந்து போய் படுத்தே கிடக்குறாடி. அதான் ஆச்சியை தேடிட்டு போய்கிட்டு இருக்கிறேன்.
ஏக்கா, என்னக்கா சொல்றீங்க? சரி சரி, வாங்கக்கா. ஆச்சி எப்பதான் பார்த்தேன். வாங்க, நான் கூட்டி போறேன் வாங்க.
இவங்க ஏன் அழுவுறாங்க? கெட்ட குறவி முட்டம் கொடுத்தே பேசிட கண்டேனே. யாச்சி யாச்சி, ஏடி, நீ ஏன் மட்டும் இங்க வர? என் மண்டையை உடச்சது பத்தாதுன்னு இப்ப வீடு வரைக்கும் தேடி வந்துட்டியா? ஏச்சி, அப்படிலாம் ஒண்ணு இல்ல ஆச்சி. ஏடி, ஏன்டி ரெண்டு பேரும் அழுதுகிட்டு நிக்கிறீங்க? என்னாச்சு சொல்லி தான் தொலைங்களேன். ஏச்சி ஏச்சி, என் பெரிய மோவா இருக்கல, என் பெரிய மோவா இந்த நட்டு நேரத்துல உச்சா வந்துருச்சுன்னு வெளியே போயிருக்கா. என்னத்தையோ பார்த்து பயந்துட்டாச்சு, படுத்த படுக்கையாவே கிடக்குறாச்சு. எனக்கு பயமா இருக்கு. ஆமா பாட்டி, ஒண்ணுமே சாப்பிடாம இருக்கா அவ. ஐயோ அடபாமே, இது என்னது இது? என்னத்தை பார்த்து பயந்தா?
ஏச்சி, அதாச்சின்னு தெரியல, என்னத்தையோ பார்த்து பயந்து புட்டா. என் அக்கா உங்களை தேடிட்டு வந்தாங்கன்னா நான் தான் இங்க கூட்டிட்டு வந்தேன்.
ஏச்சி, என் மோவலை எப்படியாச்சும் காப்பாத்திருங்க ஆச்சி. நீங்க தானே இந்த ஏரியாவிலேயே பெரியவங்க. ஏதாச்சும் ஒரு திருநூறு கிருநூறு அடிச்சு வந்து பூசி விடுங்க ஆச்சி, பயமா இருக்கு எனக்கு. அட வாங்காத வேலை, இந்த திருநூறு பூசுனா மட்டும் தெளிஞ்சிருமா? இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இந்த பொழுது சாய போதே, இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம மரத்தடிக்கிறது மாரியம்மன் கோயில் இருக்க, அங்க கூட்டிட்டு வா. இந்த பூசாரி முறுக்கு நம்ம ஏதாச்சும் பண்ணலாமான்னு பார்க்கலாம். சரி ஆச்சி, நான் கூட்டிட்டு வர அவளை. சரி போ, சரி போ, ஒன்றும் அழுவாத. என்ன ஆத்த போ. அம்மா, என்ன ஆத்த புள்ள புள்ளைங்க எதா கண்டாலும் பைக் பட வேண்டியது.
ஏக்கா ஏக்கா, சத்தங்கா. இந்த சாமியார் இங்க உட்காந்துருக்காங்க. இந்த காட்டுல பார்த்தோம்ல அந்த சாமியாரு.
ஐயோ ஏட்டி, இந்த சாமியார் தான் ஆச்சி பூசாரினாங்களா? ஏட்டி, என்ன திடீர் ரெண்டு பேரும் சேலை மாதிரி நின்னுக்கிட்டு இருக்கீங்க? அடி விளங்காதவங்களே, சொல்லுங்கடி, சாமியார் கிட்ட சொல்லுங்க என்ன ஆச்சுட்டு. ஓ கிரீம் கிரீம் பாக்கியம் போச்சுடி, இந்த பொம்பளை கிரீம் கிரீம் ஆரம்பிச்சிருச்சுடி.
ஏக்கா ஏக்கா, உங்க புள்ள முடிஞ்சு போய் எனக்கு குளிர் காய்ச்சல் வரப்போகுதுக்கா ஏக்கா.
ஏடி ஏடி, என்ன திடீர் ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? சொல்லுங்கடி. வாங்க வாங்கம்மா வாங்க. எப்ப வந்து என்னை பாக்குறேன்னு சொன்னீங்க, அதோட காட்டுல இருந்து காணாம போனவங்கள என்ன ஒரு யூட்டனை போட்டு போயிட்டீங்க, வரவே இல்ல. இல்ல இல்லக்கா, இல்ல சாமியார் அக்கா, அப்படின்னு இல்ல, எங்களுக்கு கொஞ்சம் வேலை வந்துருச்சு. அதோட இந்த நேரமும் சரியில்லாம இருந்துச்சா. சரி திருப்பி காட்டு பக்கத்து வர வேணான்ட்டு தான். இந்த என் மொவா இருக்கால, நேத்து ராத்திரி என்னத்தையும் பார்த்து பயந்துட்டா. அதோட குளிர் காய்ச்சல படுத்து எந்திக்கவே மாட்டேன். கொஞ்சம் உதவி செய்யுங்களேன். சரி இருங்க ஆச்சி, கொஞ்சம் தள்ளுங்க, சாம்பிராணி எடுத்துக்கிறேன்.
ஏக்கா, ஆச்சி மூஞ்சும் சாமியார் மூஞ்சும் ஒரே மாதிரி இருக்குக்கா. ஒருவேளை சொந்தமா இருக்குமோ? நம்மளை வச்சுட்டு பிசினஸ் டெவலப் பண்றாங்களோ?
வாய மூடு, என் மொவலே முடியாம இருக்கா. வாம் கிரீம் கிரீம் கிரீம்.
ஏக்கா, இந்த கிரீம் கிரீமை நம்மளே வீட்லயே போட்டிருக்கலாமோ?
என்னாச்சு, எங்க இருக்கா? இந்த பாரு, பேச ஆரம்பிச்சிட்டா பாரு. ஏடி பேசுறாடி பேசுறா. ஏடி பெரியவள, அம்மை வந்திருக்கே, கண்ணு தோற. பூஜையில குறுக்க விடாதீங்க. கிரீம் கிரீம் ஓம். எடி ஒண்ணு இல்லடி, பின்னாடி போற உங்க உண்மை நிக்கிறா. பயப்படாத பயப்படாத. சரி இங்கிட்டு திரும்ப உனக்கு விபூதி பண்ணும்.
ஏக்கா, இப்பதாக்கா அந்த சாமியார் சிரிச்சியே பாக்குறேன்.
ரொம்ப முக்கியம் தான் அப்ப. சரி புள்ள சரி ஆயிட்டா வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. நல்லா வீட்டுல போய் குளிப்பாட்டிட்டு நான் கொடுக்குற விபூதியை பூசி விடுங்க. ஏச்சி thanks, ஏச்சி thanks. ஆமா போ.
சாமியாரக்கா, thank you very much, thank you.
வாடி அம்மிட்டு வா வா வா. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக நான் குளிர் காய்ச்சலெல்லாம் படுத்திருக்கேன். தயவு செஞ்சு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் போட்டுருங்க.